வணக்கம் நேர்களே, வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு நாங்கள் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்? இப்போ நடுக நாங்கள் ஒவ்வொரு நாளைக்கு ஒரு விஷயங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் இன்றைக்கு நாங்கள் என்ன பார்க்க போகிறோம் என்று சொல்லி சொன்னால், இந்த உண்மையில் இந்த ஆட்சி மாற்றம் அல்லது பொறிமுறை மாற்றம், புதியவர்கள் வர வேண்டும் என்ற இந்த கோஷம் தென்னிலங்கையிலே அனுரகுமார திசாநாயக்கா வந்ததுக்கு பின்னர் வடகிழக்கிலும் அதனுடைய எதிரொலிப்பு எல்லா இடங்களிலும் இருக்குன்னு சொல்லலாம். அப்போ இந்த நேரத்தில் சில விடயங்களை நாங்கள் நேர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டிய தேவையும் கடப்பாடும் இருக்கு என்ற அடிப்படையில் தான் இப்போ நிகழ்ச்சியை நடுக செய்து கொண்டு நேர்களுக்கு தந்து கொண்டிருக்கிறோம். அதில் இப்போ எங்களுடைய மூன்று பேர் தேர்தல் அரசியலிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்திருக்கிறார்கள். அவர்கள் சொல் அந்த அவர்கள் இந்த தேர்தல் அரசியலிலிருந்து ஓய்வு பெறுவதற்கு அவர்கள் சொல்லுகிற விடயம், இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் ஒன்று, மற்றது ஏனைய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு நாங்கள் ஒரு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் என்று. அந்த இரண்டு விஷயங்களை சொல்லி மூன்று பேர் ஓய்வு பெற்றிருக்கிறார்கள் தேர்தல் அரசியலிலே. என்னை பொறுத்தவரையும் தேர்தல் அரசியலை விட அவர்கள் அரசியலிலிருந்து ஓய்வு பெறுவதே சிறந்த விஷயம் என்றாதான் என்னுடைய பார்வையிலே. ஆனால் மக்கள்லாம் முடிவெடுக்கணும். மூன்று பேர், அந்த மூன்று பேரும் யாருன்னா வன்னி தொகுதியைச் சேர்ந்த, வன்னி தேர்தல் தொகுதியில் மூன்று மாவட்டம் உங்களுக்கு தெரியும், மன்னார், முல்லைத்தீவு, வவுனியா. அதிலிருந்து ரெண்டு பேர், ஒன்று செலவு அமைப்பைச் சேர்ந்த வினோ நோகராதலிங்கம், அவர் ஓய்வு பெறுவதாக அறி அறிவிச்சிட்டார். அவர் இந்த முறை தேர்தல் கேட்க இல்லை. அதுக்கு என்னென்ன காரணங்கள்ன்றதை விட அவர் சொல்கிற காரணம் இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்றுதான். அப்போ நான் அவரையும் விட்டு விடுவோம் என்னன்னு சொல்லிச்சுன்னா, அந்த மனுஷன் ஒருக்கா ஆயுதத்தை தூக்கி கொண்டு போய் இந்த செலவோட சேர்ந்து அடிபட அடிபட போனதானே. அப்போ அவர் யோசிச்சிருக்க மாட்டார், நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வருவேன் என்றெல்லாம் யோசிச்சிருக்க மாட்டேன். ஏதோ ஒரு உணர்வின் அடிப்படையில் அந்த நேரம் அடிபட போனார் என்றபடியாக நாங்கள் அவரை விட்டுடலாம். அதுக்கு பிறகு உங்களுக்கு தெரியும் சார்ல்ஸ் நிர்மலநாதன், அவர் கடந்த முறையும் வன்னி தேர்தல் மாவட்டத்திலே அதிகூடிய விருப்பு வாக்குகளை பெற்றவர். அவரும் அரசியலிருந்து ஓய்வு பெறுகிறார். ஏற்கனவே வர்த்தகராக இருந்தவர். ஆகவே அவர் சில பல பார் லைசன்கள் எடுத்திருப்பார். அப்போ அவர் ஏதோ தன்னை வியாபாரத்தை செய்து போட்டு அவரையும் விட்டு விடலாம். இப்போ இன்னும் ஒரு ஆளை தான் நாங்கள் விடுறதா இல்லை. ஏன்னா அவர் தமிழ் சனத்துக்கு செய்த துரோகம் என்று சொல்றதா, இல்லாவிட்டால் ஏமாத்தினர் என்று சொல்றதா, இல்லாவிட்டால் இங்கே இருக்கிற பிரச்சனையை கூட்டிட்டு போகணும் என்று சொல்றதா என்னென்று விளங்கையில் அவர் தான் எங்களுடைய முன்னாள் வடக்கு மாகாண முதலமைச்சரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் நீதியரசருமான சி வி விக்னேஸ்வரன். அவர் செய்த வேலைகள் சில பற்றி நாங்களுக்கு ஞாபகப்படுத்தி பார்க்கிறோம். அவரும் சொல்றேன், நான் தேர்தல் அரசியலிருந்து ஓய்வு பெறேன், ஆனால் தமிழ் தேசியத்திற்காக நான் தொடர்ந்தும் பாடுபடுவேன் என்ற மாதிரியெல்லாம் கதைச்சு கொண்டிருக்கிறார். ஏற்கனவே அவர் ஒரு பென்ஷன் பென்ஷன் பென்ஷனியர். அவர் உண்மையிலேயே வடக்கு மாகாண சபைக்கு அவரை கொண்டு வந்திருக்க கூடாது. வேணுமெண்டா எங்கட சி வி கே சிவஞானத்தை ஐயாவை என்றாலும் போட்டிருக்கலாம், இல்லாட்டி வேறு யார் சிவாஜிலிங்கத்தை போட்டிருக்கலாம், இல்லாட்டி வேறு யாரையா விட்டுருந்தா அதுகளாவது கொஞ்ச நாள் சந்தோஷமா இருந்துட்டு போயிருக்குங்க. இவரை கொண்டு வந்து போட்டு இவர் மாகாண சபையில வரைக்குள்ள ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தஞ்சு வாக்கு எனக்கு ஞாபகம், ஒன்று முப்பத்தி ரெண்டு ஒரு லட்சத்தி அவ்வளவு பேர் அவருக்கு வாக்களித்தார்கள். அதிகூடிய வாக்குகளை எடுத்தவர். அது மட்டுமில்லாமல் முதல் நாள் வீரசிங்க மண்டபத்தில் முழங்கின முழங்கத்தை இப்போ இருக்கு, நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு நல்லாட்சி எப்படி இருக்க வேணும்ன்றதுக்குரிய அடிப்படை விஷயங்கள்லாம் எடுத்து முழங்கினார். ஆனால் அவர் என்னத்தை வடக்கு மாகாண சபையில் என்னத்தை சாதித்தார்? சரி, அதுக்கு பிறகு கட்சியை உடைச்சு கட்சிக்குள்ள பிரச்சனைப்பட்டு அதுக்குள்ள அதை இதண்டெல்லாம் செய்து கடைசியாக அவர் இது கொண்டு வந்தார், பேரவையை போட்டார், தமிழ் தேசிய பேரவையை போட்டார், பேருந்து ஒரு கட்சியை உருவாக்கினார். இப்போ இந்த அதிலேயும் எம்பியா போனார். அங்கே என்ன செய்தார் ரெண்டு எல்லாத்தையும் ஒரு கூட்டி கழிச்சு பார்த்தா எங்களுக்கு இருக்கிற கொஞ்ச நேரத்துக்குள்ள என்னடா உங்களுடைய நேரத்தை நான் கணக்கு எடுத்துக்கொள்ள விரும்பல. அதுக்கு அந்த அந்த டைமுக்குள்ள முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் எங்கட போன முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த விக்னேஸ்வரன் என்ன செய்தார் என்று பார்ப்போம். அவர் அறிக்கை ஒன்று வெளியிட்டவர் தானே அந்த தான் ரிட்டையர் பண்ண போறோம்னு. அதில் அவர் சொல்றார், தமிழ் மக்கள் கூட்டணி ஆரம்பிக்கப்பட்டது நோக்கம், அவர் வச்சுக்கிற இந்த கூட்டணி ஆரம்பிக்கப்பட்ட நோக்கம் தமிழ் தேசியத்தை சிதையவிடாது பாதுகாத்து கொண்டு தமிழ் மக்களுக்குரிய உரித்துக்களை வென்றெடுக்கிறது. அது சொல்ற முதலாவது விஷயம். அவர் அவர் எழுதி தானே வாசிக்கிறார் வளமையா கூட்டங்கள்ல. இப்போ அவர்கிட்ட கொஞ்சம் பார்த்தே சொல்லுவோம் என்ன சொல்றாரு. அடுத்து, இதன் பொருட்டு அரசியல் அனு அரசியல் அனுபவங்கள் உள்ளவர்களையும் இளைஞர்களையும் ஒன்றிணைத்து தமிழ் மக்களுக்கான அரசியல் செயற்பாடுகளை முன்னெடுத்திருக்கிறேன். அவர் சொல்றார், முன்னெடுத்திருக்கிறார். ஒன்று, தமிழ் தேசியத்தை இந்த கட்சிகளெல்லாம் பாதுகாக்கிறார், இல்லாட்டி தமிழ் தேசியம் இல்லாமல் போடும் அவரை பொறுத்த வரைக்கும். என்னை போல் மற்ற தமிழ் கட்சிகளில் உள்ள அரசியல் முதிர்ச்சி கொண்டவர்கள் தாம் வழிகாட்டியாக நின்று கொண்டு இளைஞர்களுக்கு எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட சந்தர்ப்பம் விட வேண்டும் என்றவர் கோரிக்கை விடுக்கிறார். அவற்றை அவற்றை அந்த கடைசி அவர் வெளியிட்ட அறிக்கையில். இதற்கு முன்மாதிரியாக நான் எமது தமிழ் மக்கள் கூட்டணியின் பணிகளில் தொடர்கின்ற அதே வேளை, இன்னும் விட்டுட்டு போகல, தேர்தலை அந்த பணியில கட்சியின் பணியில இருப்பேன், ஆனால் இளைஞர்களுக்காக நான் தேர்தல் கேட்கல என்று சொல்றார். அடுத்து, தமிழ் மக்களின் அரசியல் தலைமைத்துவதற்கு இளைஞர்களின் பங்களுக்கு அதிகமாக வேண்டிய தருணம், அது கூட வேணும் இளைஞர்கள் அதை சொல்றார். அடுத்தது அவர் சொல்றார் என்னென்று சொல்லி சொன்னால், இதை ஏற்று எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலிலே தமிழ் மக்கள் இளைஞர்களை ஆதரிக்க வேண்டும், அவர்களுக்கு சந்தர்ப்பம் கொடுக்க வேண்டும் என்று சொல்றார். இப்ப அவர் இது சொல்லி போட்டு அவர் என்னென்ன செய்தார் என்று சொல்றார். அவர் மாகாண சபையில் இருக்கைக்குள்ள என்னென்ன செய்தார் என்று சொல்லல, இங்க பாராளுமன்றத்தில் இருக்கிற காலப்பகுதியை பற்றி தான் கதைச்சிருக்கிறார். அவர் சொல்றார் இப்படி, நான் நாடாளுமன்ற உறுப்பினராக பதவி வகித்த இந்த காலகட்டத்தில் என்னால் முடிந்த அளவுக்கு நாடாளுமன்றத்திலும் சர்வதேச அரங்கிலும் எனது மக்களின் பிரச்சனைகளை, துன்பங்கள், துயரங்கள் மற்றும் அபிலாஷைகளை பற்றி எடுத்து கூறியிருக்கிறேன். இந்த சர்வதேச அரங்கில தமிழ் மக்களுக்கு என்ன பிரச்சனைன்னு விக்னேஸ்வரன் ஐயா சொல்லித்தான் அவைக்கு தெரியும். அமெரிக்காவுக்கோ அல்லது இந்தியாவுக்கோ இல்லாவிட்டால் எங்கள் பிரிட்ட பிரித்தானிய அரசாங்கத்துக்கோ என்னடா புலம்பெயர் தமிழர்கள் அங்கே ஒன்றுமே செய்யறதில்ல, சாப்பிட்டுட்டு பேயாமல் இருக்கணும். இவர் சொல்லித்தான் அங்கே சர்வதேச இவர் தான் செய்த வேலை, அவர் இதுதான் செய்திருக்கிறார் அவர் சொல்றார். அடுத்தது, குறிப்பாக தமிழ் மக்களின் வரலாற்று மற்றும் உரிமைகள் பற்றிய ஒரு விழிப்புணர்வை சிங்கள மக்கள் மத்தியில கொண்டு போயிருக்கிறார். பாருங்க, எங்கட மக் தமிழ் மக்களின் வரலாற்றையும் எங்களுடைய உரிமைகள் என்னன்றதை பற்றி சிங்கள மக்களுக்கு அவர் எடுத்து கூறியிருக்கிறதாக நம்புகிறார். எனக்கு இப்போ ஒரு கதை ஒன்று ஞாபகம் இருக்குது, சொல்லி கொண்டு இருக்கக்குள்ள ஒருத்தன் ஒரு ஆளுக்கு விட்டு கிளச்சி கிளச்சி அடிச்சிருக்கிறான். அப்போ அடிக்க அவன் ஒரு ரூபான்னு இவன் அடிச்சாண்டே இருக்கிறான். அப்போ பூராக்கள் மறைக்கிறான், மறைச்சு ஏண்டா அடிச்சாண்டு கேட்க அடிக்கிறான்னு கேட்க அவன் என்ன ஒரு மூஞ்சூறுன்னு சொல்லி ஒரு ஆறு மாதத்துக்கு முதல் சொன்னவன், டே ஆறு மாதத்துக்கு முதல் அவனை மூஞ்சூறுன்னு சொன்னதுக்கு இந்த ஆறு மாதத்துக்கு பிறகு அடிக்கிற, இன்றைக்கு தான் நான் மூஞ்சூரை பார்த்துறான் என்று சொன்னாராம். அது மாதிரி வெற்ற பகுடி எப்படி இருக்கண்டா, சிங்கள மக்களுக்கு எங்களுக்கு என்ன உரிமை தேவைன்றதையும் எங்களுடைய வரலாறு என்னன்றதையும் அவங்க தெளிவாக எங்களோட வரலாறு எப்படி மாற்றணுமோ அதுக்கேற்ற மாதிரி பாட புத்தகங்களே மாற்றி போட்டாங்க. இவர் இப்போ அந்த மக்களுக்கு சொல்றார் ஒன்று. ரெண்டாவது அதே மாதிரி நம்புறார் அவர், அவர் நம்புறார், அவர் செய்தான்னு சொல்றார், அப்படி ஏற்படுத்தினதாக நம்புறேன். அடுத்தது சொல்ற நில ஆக்கிரமிப்பை தடுப்பதற்கு சர்வதேச ரீதியான மாநாடுகள் நடத்தி மற்றும் அடுத்ததான் செய்த முக்கியமான விஷயம் ஒரு ஆவண படம் ஒன்று அவர் தயாரித்து விட்டிருக்கிறார். என்னன்னு சொல்லிச்சுன்னா எப்படி நில ஆக்கிரமிப்பு இங்கே நடக்குதுண்டு ஒரு ச ஆவண படம் உண்டு. எனக்கு பிறகு இப்படி சொல்லணுமெண்டா, ஆனால் நீங்களே நான் கோபிப்பீங்கடா துளைவானே ஒரு ஆவணப்படம் எடுக்கிறேன்டா, ஆனால் அப்படி வேறு சொல்லக்கூடான்றதுக்காக நான் இங்கே நீதியரசர் அப்படி சொல்லக்கூடான்றதுக்காக நான் அப்படி சொல்லல. ஆவணப்படம் எடுக்கிறேன்டா இங்கே எங்கட எவ்வளோ கலைஞர்கள் சந்தர்ப்பங்கள் அதை பார்த்துட்டு இருக்கிறாங்க, தயாரிப்பாளரும் காசும் இல்லாதான் பிரச்சனை. அவையிட்ட நீங்கள் ஒரு ஒரு போட்டி ஒன்று வச்சிருந்தாலே அட இப்படி ஒரு போட்டி வைக்கும் மாகாண சபையில் வச்சு நல்ல பரிசையும் கொடுத்துருப்பீங்களாக இருந்தால், ஒரு போட்டி நடத்தினாலே கோஸ்ட்டை கொடுத்திருந்தாலே சூப்பர் ஆவணப்படங்கள் இளைஞர்கள் தயாரித்திரும். இது உங்களோட வேலையா? அதுக்கே கொண்டு வந்த மாகாண சபையில் உங்களை முதலமைச்சர் இருத்தினவங்க. அடுத்த சொல்ற அடுத்த பெரிய ஒரு விஷயம், எனக்கு கொழும்பில தான் வீடு, ஆனால் நான் யாழ்ப்பாணத்தில் தங்கி இருந்து தான் தமிழ் மக்களின் கூட்டணி ஊடாக பாருங்க அங்கே திருப்பியும் பாரு நான் அரசியல் சேவையை முன்னெடுக்க போறேன். பெரிய விஷயம் தானே, கொழும்பில வீட்டை வச்சுக்கண்டு அவர் பிறந்தது மானிப்பா யாழ்ப்பாணத்திலேயும். அடுத்தது சர்வதேச ரீதியாக அவருக்கு இருக்கிற தொடர்புகளை வச்சுக்கொண்டு தொடர்ந்து தமிழ் மக்களின் உரிமைக்காக போராட போறேன். அப்ப மாகாண சபையிலிருந்து என்ன சனி என்ன செய்தாய் என்ற ஒரு கேள்வி கேட்க வேண்டியிருக்கு அவர்கிட்ட. அப்ப அவர் என்னென்ன செய்தாருன்னு எனக்கு ஞாபகம் இருக்கு. இந்த ஆவணப்படம் என்ற இடத்துல ஒரு விஷயத்தை விட்டுட்டேன், அதையும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். யூஎன் வந்து கொஞ்சம் டாலர் கோடிக்கணக்கான காசு டாலர்ல தரபலி கிட்டவே அதுக்கு ஒரு இணைப்பாளர், அதாவது யூஎனுக்கும் மாகாண சபைக்கும் இடையில ஒரு இணைப்பாளரை போட வேண்டியிருக்கு அதை ஹேண்டில் பண்றதுக்கு. அதுக்கு இவர் பேரோட கொடுத்தவர் அவற்றை மச்சாண்ட பேரை. அப்போ யூஎன்னால அவற்றை பேர் வந்து ஏற்கனவே பிளாக் லிஸ்ட்ல இருக்கண்ட அவரை எடுக்கல. அவரை நாங்கள் வந்து இப்படி கோஆர்டினேட்டராக போடல, நாங்கள் வேற ஒரு ஆளை கோஆர்டினேட்டராக போடுறோம். இந்த மனுஷன் உடனே காசு வேணா உங்களோட கோஆர்டினேட்டர் வேணா விட்டுட்டுது. இப்போ இந்த அந்த காசு சந்திரிகா அம்மையாருக்கு போய் இப்போ இந்த அவர் சி அவ சிங்கள கலைஞர்களுக்கு அந்த காசை கொடுத்து அவர் படங்கள் எடுத்து அதில் எங்களுடைய அமரர் கேசவராய கூட நடிச்சிருக்கிறார். அவர் சரியாக கஷ்டப்பட்டவர், இந்த கவலைப்பட்டவர் சாகிறதுக்கு முதல் இந்த காசை தன்னும் எடுத்து எங்கள்கிட்ட தந்த இது இவ்வளோ வடிவான நல்ல படங்களை ஆவணப்படங்கள் எடுத்திருக்கலாமாண்டு அதை செய்யாத நீ இவர் முடிச்சிருக்கிறார், ஆவணப்படத்தை எடுத்தாராமண்டு. அப்போ இவர் என்ன ஏறது? அப்போ சரி இவர் இப்போ என்ன செய்தாருன்னு பார்ப்போம்.
இவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் மாவை அண்ணியோடையும் அமரர் சம்ப சம்பந்தரோடையும் சுமந்திரனுடையும் புடுங்குப்பாடு வந்துட்டுது. அதுக்கு பிறகு உங்களுக்கு நடந்தது தெரியும் தானே. அவருக்கு மேலே நம்பிக்கையில் பிரேரணை கொண்டு வந்தது, பேந்து அமைச்சர்கள் மேலே ஆணைக்குழு போட்டு விசாரித்தது, இப்படி எல்லாம் செய்து கொண்டு போகிறதுக்கு அந்த இட அதுக்கு முதல் இன்னொரு சம்பவம் நடந்தது. வடக்கு மாகாண பிரதான செயலாளர் அவருடைய அதிகாரத்தை இவர் குறைச்சி போட்டார் அவ கேஸ் போட்டவா, வழக்கு வச்சவா. வழக்கு வச்சோன்னு இவர் எங்கெல்லாம் ப்ரெஸ் மீட்டிங் வச்சு அந்த நேரம் இது நல்லம் அது இது கடைசியாக என்ன நடந்தது தெரியுமோ, அந்த மனுஷன் காலில் விழாத குறையா அந்த வழக்கு தோக்குற நிலைமையில வந்துட்டுது. என்ன சரியில்லைன்னு போட்டு இப்போ இந்த ஒரு செட்டில்மெண்ட், அதுக்கு பெரிய பெரிய உதவி செய்வினதானே செட்டில்மெண்ட்டுக்கு வந்தபடியாக வடக்கு மாகாண பிரதம செயலாளர் போட்ட வழக்கு வந்து மனுஷன் தப்பிச்சு அந்த வழக்கையே வெல்ல முடியல இந்த எங்கட முன்னாள் நீதி நீதியரசருக்கு. அது பிறகு இந்த இதுக்குள்ள பிரச்சனை வந்தால் டென்னிஸ்வரனை தூக்கி வெளியில போட்டேன். வடக்கு மாகாண சபையில் மீன்பிடி அமைச்சராக இருந்த டெனிஸ்வரன் சட்டத்தரணி, மன்னார் மாவட்டம். அவர் என்ன செய்தார், இவரை வழக்கு வச்சு அது அப்புறம் நீதிமன்றம் சொன்னது இவரை அமைச்சு பதவியில் நீக்கினது போல அவரை திருப்பி இதை ஏற்றுக்கொள்ள சொல்லி அவரை நீதிம நீதிமன்ற அவமதிப்புன்னு சொல்லி திருப்பி ஒரு கேஸ் போட்டு அதுக்கும் மனுஷனை தூக்கி உள்ள போடுற நிலைக்கு வந்துட்டுது. அதுக்கு பிறகு எங்கட புறக்கராசி மாதிரி இருக்கிறதானே, எங்கட ப்ராக்டர் மாதிரி பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் அந்த மனுஷனை போடாத ஓய்வு பெற்ற நேரம் நீதியரசராக இருந்தது, தமிழுக்கு இழுக்கு இதெல்லாம் சொல்லி ஒரு மாதிரி அந்த மனுஷனை இப்போ இந்த வழக்கை வித்ட்ரோ பண்ணிச்சு நம்ம, அதாவது வழக்கை வித்ட்ரோ பண்ணி கொண்டு வந்துச்சு நம்ம. அப்படியெல்லாம் செய்த விக்னேஸ்வரன் ஐயா இப்போ என்ன சொல்றாருன்னு சொல்லி சொன்னால், ஆகவே இளைஞர்களுக்கு வாக்களியுங்கோ, இளைஞர்களை கொண்டு வாருங்கன்னு சொல்றேன். இப்போ இப்படி ஏன் நான் இதை சொல்றேன்னு இவ்வளவு விஷயத்தையும் சொன்னது தனியாக இனியனும் நடக்க போறே இல்லை, அவரை கொண்டு வந்து நாங்கள் ஒன்றும் செய்ய போறே இல்லை, அவரும் செய்யல. அவர் ஏதாவது ஒன்று செய்தன்னு சொன்னாரா, பேசுறன் முன்னெடுத்தன் அங்கே இதெல்லாம் கதைச்சு கதைச்சு கதை எழுதி எழுதி வாசிப்பார் எல்லா இடங்களுக்கும் போய். அதை விட கடைசியா ஒரு விஷயத்தில் அவர் அப்போ அவரையும் திரு அங்கஜனையும் பாராட்ட வேணும் என்னன்னா ரெண்டு பேரும் பாபர் பார் பெர்மிட் எடுத்ததை ஒத்துக்கொள்ளின. இவர் சொல்றார், யாரோ வந்து ஒரு பொம் பொம்பளை பிள்ளை நர்றாட்ட மகள் கேட்டது நான் சைன் பண்ணி விட்டேன், அதுவும் சொல்லுது மனுஷன் என்னன்னு சொல்லி சொன்னால் அந்த பார் விஷயத்தில் இவ்வளவு இருக்குன்றது எனக்கு தெரியாதான். எத்தனை பார் கேஸுகளை இவ்வளோ சண்டைகளை இவ்வளோ இவ்வளோ நீதிகளை பார்த்துருப்பேன், வழக்குகளை பார்த்து தெரியான்னு சொல்றதை நம்பக்கூடிய மாதிரி இருக்கா. அங்கஜன் சொல்றார் இல்லை அது எங்கள் அப்பாட பம்மிட்டு ஏதோ அது ரெண்டு பேரும் இந்த விஷயத்தை ஆக குறைஞ்சி ஏற்றுக்கொண்டிருக்கணும், மிச்ச பேர் ஏற்றுக்கொள்ளையில். மாதர்கள் பக்கத்திலேயும் இன்னொரு பார் ஐயாக்கு இருக்கின்ற கதையாக கிடக்கு, எங்களோட முன்னாள் cm க்கு துறக்க போறான்னு சொல்றாங்க, பார்ப்போம். அப்போ இதுதான் இங்கே இருக்கிற நிலைமை. ஆக இப்படித்தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த என்னென்று என்னென்று கொண்டு வந்த முதலமைச்சர் வெற்றிவேர் சட்ட ரீதியாக போராடி என்னடா காணி உரிமையும் மாகாண சபைக்கு இருக்குன்னு சொல்லினேன். ஒரு வழக்கு முடிஞ்சபடியால் அன்பு எங்களோட பார்லிமெண்ட் எங்களோட மாகாண சபை எலெக்ஷனுக்கு முதல் ஒரு வழக்கு நடந்து வழக்கினுடைய தீர்ப்பின் அடிப்படையிலே தான் மாகாண சபைக்கு காணி அதிகாரம் இல்லை என்று சொல்லி வந்தது. ஆகவே நாங்கள் நினைச்சோம் இவை சொன்ன மாதிரி பெட்டு வேர் வழக்குகளை போடுவார், ஹைகோர்ட்டுக்கு போவார், வாதாடுவார், பெல்லு கடைசியாக இந்த எங்களை சரத்துகள் சில சட்டங்கள் மாகாண சபையில நிறைவேற்ற வேண்டியிருக்குது. அதில் ஆக குறைஞ்ச ஒரு அதிஸ்லாப சீட்டனுக்கான சட்டத்தை தானே நிறைவேற்றி அதுக்குள்ள வேண்டாலும் கொண்டு வந்து ஒரு ஒரு அதிஸ்லாப சீட்டு என்றாலும் கொண்டு வந்திருக்கலாம். முதல் உங்களுக்கு ஞாபகம் இருக்குமோ தெரியா, மாகாண சபையில் மாகாண சபைக்கு கீழே சில சட்டங்களை இயற்ற வேணுமென்றால் தான் அதனுடைய மாகாண சபையினுடைய பதிமூன்றாம் திருத்த சட்டம். அதில் வேறு எழுதி ஒரு கொண்டு வந்து சமர்ப்பிச்சார். அப்போ எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார் தவராசா. தவராசா எழுப்பி நின்று கா காலமாக கூட்டம் தொடங்கினத்தில் எழுப்பின தவராசா முடியும் வரைக்கும் இருக்கையில் அதில் போல இதில் போலன்னு சொல்லி திருத்தி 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 எல்லாத்துக்குமே I agree with you அப்படித்தான் சொல்லி கொண்டு வந்தார். தவிர அப்படித்தான் அது வந்தது. இன்னொரு விஷயம் இப்போ ஞாபகம் வருது, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அப்படி சொல்கிறது. நீதிபதிகள் கோவிக்கக்கூடாது, மன்னிச்சு கொள்ளுங்க, இது பிழையண்டா சொல்லணும் தான் நடந்த விஷயத்தை நான் சொல்லல. இவர் விக்னேஸ்வரன் வரைக்குள்ள முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா சொன்னவர் நல்ல சட்டத்தரணி நீதிபதியாக வார இல்லையா, நல்ல சட்டத்தரணி நீதிபதியாக வார இல்லையா, ஏன்டா அதில் உழைப்பு கூட, நல்ல ஒரு லாயரண்டா உழைக்கலாம் கூட. அப்படி திறனற்றவர்கள்லாம் மாதிரி அவர் சொன்னார், நான் சொல்லல, யாரு டக்ளஸ் தேவானந்தா சொன்னவர். அப்போ நாங்கள் அப்போ யோசிச்சாங்கள் ஒரு தாடி ஏற்கனவே இருக்கு வடக்கில், அவருக்கு பிடிக்கல போல இருக்கு, இன்னும் ஒரு தாடி வாரதுன்னு நாங்கள் பகுதியாக கதைச்சினாங்க. ஆனால் கடைசியாக உந்தாள் வந்து அட நீ மாநசபைக்கு முடிஞ்ச அடுத்த நாள் கட்சி தொடங்குதாள், அடுத்த பார்லிமெண்ட்டுக்கு போகிறதுக்கு அடுத்த நாள் கட்சி தொடங்குது. தமிழ் ஒன்று பேரவை தொடங்குறதுக்கு முதல் நீ இங்கே போயிருக்க வேணும். பேருந்து அதுக்கு பிறகு சரி மாகாண சபை முடிஞ்ச பிறகு பேயாம கொழும்புக்கு போயிருக்கணும். அதுக்கு பிறகு மிஞ்ச எல்லாம் பிரச்சனைகளை உருவாக்கி அது அண்டு இதண்டு பிராண்டப்படுத்தி கடைசியாக என்ன நடந்தது? இப்போ பார்லிமெண்டில் இருக்கிற சில விஷயங்களையும் எடுத்துக்கொண்டு பார் பர்மிட்டுகளையும் எடுத்துக்கொண்டு இப்போ நைஸாக மற்றது ஏலாது தானே. அப்போ ஏன் பென்ஷன் கொடுக்குறாங்களே, ஓய்வூதியம் என்னத்துக்கு இருக்குது? அதுக்கு பிறகு உங்களுக்கு உடல்நிலை எல்லாம் ஒத்துழைக்காது. ஆகவே வேலைக்கு இதெல்லாம் ஏன் நான் சொல்லிக்கோ, ஆகவே தான் நாங்கள் இந்த சிஸ்டம் சேஞ்ச், இந்த பொறிமுறையில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டுமாக இருந்தால் இப்போது இருக்கிற அத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்களையும் நீங்கள் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக மாற்ற வேண்டும். புதியவர்கள் வரட்டும், இல்லை சரி அவங்களாவது பழகட்டும். இது இவை வந்து ஏதோ செய்து முறிஞ்சவைய குத்தி முறிஞ்சவைய ஒன்றும் செய்யலை, ஒன்றும் நடக்கல. உங்களை விட அவர்கள் போராட்டத்தில் களத்தில் முன்னுக்கு நண்டு எம்பிக்களாக குரல் கொடுப்பார்கள், பார்லிமெண்ட் நல்ல விஷயங்கள் கதைப்பினம். ஆகவே முன் இப்பொழுது இருக்கின்ற எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக்க வேண்டும். அவர்களுக்கு ஓய்வு கொடுப்போம். ஆகவே நீங்களா நில்லுங்கோ, நீங்கள் நிற்க மாட்டீங்க. ஏனெண்டா இவ்வளவு வரப்பிரசாதம் இருக்குண்டு நான் அது ஒரு நாள் ஒரு நிகழ்ச்சியில் ஒரு ஒரு ப்ரோக்ராமில் அதை போ சொல்லணும் இருக்கிறேன்னு பார்ப்போம், நேரம் இருக்கக்குள்ள. ஆகவே சொல்ல வர விஷயம் இதுதான். ஏன் முதலமைச்சர் மீது அவ்வளோ கோவமண்டா, இந்த தம் வடக்கு மாகாண சபையில் நாங்கள் இன்னும் நினைச்சோம், அதையும் துண்ட நாங்களே முன்ன அவரை கொண்டு வந்து நாங்களே நம்பிக்கையில் பிரேரணை கொண்டு வந்து மனுஷன் செய்தது அப்படி கட்சிக்குள்ள பிரச்சனையை கொண்டு வந்து கட்சியை உடைச்சி புது கட்சிகளை உருவாக்கி பேரவையை உருவாக்கி அங்கேண்டு இங்கே கடைசியாக எல்லாம் சொல்லுவாங்க, எங்கட ஊருக்கு தாலி அறுத்து போட்டு போட்டார், அந்த அப்படி செய்து போட்டு போட்டார். இப்போ அவர் ரிட்டையர் பண்ணுறாரு, ஆனால் இங்கேருந்து சேவை செய்ய போகிறான். தயவு செய்து அப்படியே கொழும்புக்கு போங்க, சும்மா என் வாடகை கொடுத்துட்டு இருக்கிறீர்கள், உங்களோட காசுல எத்தனை வாடகை காசும். ஆகவே இதற்காகத்தான் நாங்கள் சொல்லுகிறோம், இந்த தென்னிலங்கையில் ஏற்பட்ட ஏற்பட்ட மாற்றம் வடகிழக்கிலும் ஏற்பட வேண்டும். நாடா முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களே நிரந்தர முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக மாற்றுங்கள். புதியவர்களுக்கு வாய்ப்பளிப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.